ஹாய் காய்ஸ், Cooking theriyuma சேனலில் இன்றைக்கி வயிற்று வலியை போக்குற பாரம்பரிய உணவு Javvarisi Kozhukattai எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசியை தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், திராட்சை, பாதாம், பிஸ்தா, தேங்காய், பேரிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். இது நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதோட வெல்லம்
கேப் விடாதயா.
போட்டு அதை திரும்ப சேர்த்து நல்லா மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து இதை அரைச்ச பூர்ணத்தை எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கணும். அதை
கேப் விடாதயா.
மாற்றிட்டு
ரோபோட்.
இதோடு மாற்றி இதை நல்லா மாற்றி கலந்து விடணும். அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி வைக்கணும். அதில் தண்ணி ஊற்றி வடிச்சிட்டு இட்லி தட்டை வச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் மாவு நல்லா ஊறிச்சு. அதை எடுத்து பார்த்து கொஞ்சம் நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா அப்படி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு நல்லா நல்லா பிசையணும். பிசைஞ்சாச்சு. இதை இப்போ வந்து கொஞ்சம் நெய் போட்டு திரும்ப கலக்கணும். திரும்ப கலந்தாச்சு. கலந்துட்டு இப்போ வந்து நம்ம அதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கையில் வச்சு நல்லா வட்டமாக வடை மாதிரி தட்டி அதுக்குள்ளார அந்த பூர்ணத்தை வச்சு உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னாலும் அந்த மாதிரி ஷேப்பில் பண்ணி வச்சுக்கலாம். இது நான் உருண்டையாக பண்ணியிருக்கேன். அந்த உருண்டையை நல்லா மூடி நல்லா வெளியில் தெரியக்கூடாது உள்ளே இருக்கிற பூர்ணம். நல்லா மூடிட்டு அதை நல்லா உருண்டை பண்ணிக்கிட்டே நல்லா உருண்டை பண்ணி இட்லி பாத்திரத்தில் வைக்கணும். அதோடு வச்சுட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அந்த மாதிரி உருண்டை பண்ணி அதில் வச்சுட்டு ஃபுல்லாக வச்சிடணும். அதுக்கப்புறம் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடணும். இப்போ வந்து முடிஞ்சிச்சு. இதை மூடி போட்டு நல்லா மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் இது வெந்து போச்சு. வெந்துச்சா? வெந்து போச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது பாரம்பரிய உணவு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.